Meera Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முக்கியமான செய்தியினை பார்க்கலாம். அந்த வகையில் நேற்றைய தினம் இந்தியாவை மட்டுமல்லாமல் முழு உலகையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய, உலகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம் தான் இந்த இந்தியாவின் Gujarat மாநிலத்தில் இடம்பெற்ற ஒரு பாரிய விமான விபத்து. ஒரு மிக கோரமான ஒரு விமான விபத்தாக இடம்பெற்றிருந்தது. பார்த்திருப்பீர்கள், அந்த விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்த நிலையில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பலியாகி இருக்கின்றார்கள். அதில் ஒரே ஒருவர் மட்டும் உயிர் தப்பியிருக்கின்றார். அவ்வாறான செய்திகள் எல்லாம் கடந்து வந்திருப்பீர்கள். சரி, இந்த நிலையில் இந்த Ahmedabad தில் தான் இந்த விமான விபத்து இடம்பெற்றது. இதே போலதான் கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே இடத்தில் மற்றொரு விமான விபத்து இடம்பெற்றிருந்தது. அந்த விமான விபத்து பற்றியும் நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த விபத்து எப்பொழுது நடந்தது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் அந்த விபத்து நடைபெற்றது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த இடத்தில் அந்த விமான விபத்து இடம்பெற்றது. இந்தியன் ஏர்லைன்ஸின் விமானம் ஐசி நூற்றி பதிமூன்று என்று சொல்லக்கூடிய அந்த விமானம் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு பம்பாயிலிருந்து புறப்பட வேண்டும். ஆனால் ஒரு பயணி தாமதமாக வந்ததனால் வந்து அந்த விமானம் காலை ஆறு ஐந்துக்கு தான் புறப்பட்டது. மொத்தம் நூற்றி முப்பத்தி ஐந்து பேர் அந்த விமானத்தில் இருந்திருக்கிறார்கள். இவர்களில் நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் பயணிகளாகவும், அதே போல் விமானிகளும் பயணி பணிப்பெண்களுமாக சேர்ந்து ஆறு பேர் இருந்திருக்கின்றார்கள் அந்த விமானத்தில். தலைமை விமானியாக கேப்டன் ஓ எம் தலாலாயா என்கின்ற ஒரு விமானியும், அதே போல் இவருக்கு துணை விமானியாக கேப்டன் தீபாக் நக்பால் என்கின்றவரும் இருந்திருக்கின்றார்கள். இந்த விமானம் ஆறு இருபது மணியளவில் Ahmedabad விமான நிலையத்தின் அப்ரோச் கண்ட்ரோலை தொடர்பு கொண்டு Ahmedabad தில் அப்போதிருந்த வானிலை குறித்த தகவல்களை பெற்றிருக்கின்றது. ஆறு இருபத்தி ஐந்துக்கு மீண்டும் வானிலை தகவல் அளிக்கப்பட்டது. விமானியால் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கே பார்க்க முடியும் என்று கூறப்பட்டது. குறிப்பாக அந்த அந்த விமானியால் பார்க்கக்கூடிய தூரம் இரண்டாயிரத்து இரண்டாயிரம் மீட்டருக்கும் குறைவாக இருப்பதாக குறிப்பிடப்பட்டது. அதற்கு அப்பால் அவரால் பார்க்கக்கூடியதாக இல்லை என்று சொன்னால் அவ்வளவுக்கு மோசமான ஒரு வானிலை குழப்பம் இருந்தது. இதன் பிறகு விமானம் தரையிறங்க அனுமதிக்கப்பட்டது. கண்ட்ரோல் ரூமிலிருந்து அந்த அனுமதி வழங்கப்பட்டது. இதற்கு பிறகு அந்த விமானம் பறக்கும் உயரம் ஆயிரம் அடியாக குறைந்தது. அப்போது விமானத்தின் வேகம் முன்னூறு கிலோமீட்டராக, அதாவது மணித்தியாலத்துக்கு முன்னூறு கிலோமீட்டராக இருந்தது. அந்த வேகத்தில், அதாவது அந்த நேரத்தில் பார்த்தால் ஓடுபாதை விமானியின் பார்வையில் தெரியவில்லை. ஓடுபாதை விமானியின் கண்ணில் படாவிட்டால் விமானம் வந்து ஐநூறு அடி உயரத்திற்கு கீழே இறங்கி இருக்கக்கூடாது என்பதுதான் இதில் முக்கியமான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் வானத்திலிருந்து கீழே இறக்குகின்ற போது ஓடுபாதை விமானிக்கு மிக தெளிவாக பளிச்சென்று தெரிய வேண்டும். பளிச்சென்று தெரியாவிட்டாலும் ஓரளவுக்காவது அந்த ஓடுபாதையின் தொடக்க புள்ளி எங்கே இருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் கூட, அந்த விடயம் கூட அந்த விமானிக்கு தெரிய வேண்டும். ஆனால் அந்த விமானிக்கு அந்த ஓடுபாதை எங்கே இருக்கின்றது என்பது தெரியாமல் போயிருந்தது என்று சொன்னால் மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட அந்த பனி புகாரின் காரணமாக ஓடுபாதை மறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த நிலையில தான் இந்த ஓடுபாதை இந்த விமானியின் கண்ணில் படாவிட்டால் விமானம் வந்து ஐநூறு அடி உயரத்திற்கு கீழே இறங்கி இருக்கக்கூடாது. அதை விட விமானம் இறங்குமாக இருந்தால் நிச்சயமாக அந்த விமானம் விபத்துக்குள்ளாக. நேற்று கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த விபத்து கூட விமானம் இருநூறு அடி, அதாவது அறுநூறுக்கும் நானூற்றி நானூறுக்கும் இடைப்பட்ட ஒரு நானூறுக்கும் அதாவது அறுநூறு அடிக்கும் நானூறு அடிக்கும் ஒரு இடைப்பட்ட தூரத்தில் தான் உயரத்தில் தான் பறந்து கொண்டிருந்தது. அதாவது கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர்கள் உயரத்தில் தான் அது பறந்து கொண்டிருந்த அந்த விபத்து இடம்பெற்ற இடம்பெற்றிருந்தது. இதனால் தான் அந்த விமானத்தை உடனடியாக விமானத்தை மேலே எழுப்புவதற்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு உடனடியாகவே, அதாவது விமானம் தரையிலிருந்து வானை வானத்தை நோக்கி மேலெழுகின்ற போது அந்த விமானத்தை அவசர அவசரமாக மேலே உயர்த்தி விடுவார்கள். ஏனென்று சொன்னால் அதன் பிறகு வரக்கூடிய ஏதாவது குழப்ப நிலை வந்தாலும் உயரத்தில் வைத்தே விமானிகளால் சமாளிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். விமானிகளால் சமாளிக்க சமா விமானிகளால் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். இதன் காரணமாகத்தான் விமானத்தை உடனடியாக உயரத்துக்கு கொண்டு செல்வார்கள். ஆனாலும் அந்த விமானத்தை பார்த்தால் அந்த விமானம் தொடர்ந்து உயரத்தை குறைத்து வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு ஐம்பத்தி மூன்று மணி அளவில் விமானத்தின் கீழ்ப்பகுதி மரங்களின் மீது உரசத் தொடங்கியது. அடுத்த சில வினாடிகளில் சிலோட்டா கோத்பூர் என்கின்ற கிராமத்தில் அந்த விமானம் விழுந்து நொறுங்கியது. ஓடுபாதை துவங்குவதற்கு இரண்டாயிரத்தி ஐநூற்று நாற்பது மீட்டர் முன்பாகவே விமானம் விழுந்து நொறுங்கியதுதான் இதில் குறிப்பிடக்கூடிய ஒரு மிக சோகமான ஒரு வரலாறாக பதிவாகி இருக்கின்றது. விமானத்தில் இருந்த நூற்றி முப்பத்தி ஐந்து பேரில் நூற்றி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருந்தார்கள். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களில் Ahmedabad தின் ஐஐடியின் பேராசிரியர் லப்தி பண்டாரியும் ஒருவராக அந்த நாளில் பிரபலமாக பேசப்பட்டது. இந்த விமானம் ஏன் விபத்துக்குள்ளானது என்கின்ற விரிவான விசாரணைகள் கூட நடந்தது. நீதிபதி ஏ கே மாதூர் தலைமையில் நான்கு உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டு இந்த விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் பல விஷயங்கள் தெரிய வந்தன. விமானம் பம்பாயிலிருந்து புறப்படுவதற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்பாக நோட்டாம் எனப்படும் அறிக்கை தரப்பட்டிருக்கின்றது. அதில் அவர்கள் தரையிறங்க உள்ள விமான நிலையம் குறித்த தகவல்கள் இடம்பெற்றிருக்கு. அந்த அறிக்கையில் Ahmedabad தில் விமான நிலைய அதாவது Ahmedabad விமான நிலையத்தில் விமானங்கள் தரையிறங்க உதவும் விளக்குகள் பல செயல்படவில்லை என்பது கூட அதில் முக்கியமாக பேசப்பட்டது. இந்த விமானத்தின் காக்பிட்டில் இருந்த குரல் பதிவுகளை கேட்டபோது இரு விமானிகளுமே அந்த அறிக்கையை படிக்கவில்லை என்பது கூட தெரிய வந்தது. இது முதல் முதல் தவறாக முதலாவது ஒரு தவறாக இருந்தது. என்று சொன்னால் அந்த விமான நிலையத்தில் விமான விமான ஓடுபாதையில் இருக்கக்கூடிய விளக்குகள் எரியவில்லை. குறிப்பாக இந்த காலநிலை மாற்றங்கள் ஏற்படுகின்ற போது வரக்கூடிய அந்த வானிலை குளறுபடிகள், வானிலை குளறுபடிகள் என்றால் உங்களுக்கு தெரியும், முகில் மூட்டங்களாக இருக்கும், அதேபோல் பனி மூட்டங்களாக இருக்கும். இப்போ இவ்வாறான நிலைமைகள் இருக்கின்ற போது ஒரு விமானத்தினால் விமான ஓடுபாதையினை விமானத்தில் இருக்கக்கூடிய விமானிகளால் விமான ஓடுபாதையினை சரியாக இனம் காண முடியாமல் இருக்கும். இவ்வாறான நிலையில் தான் அந்த விமான ஓடுபாதையை ஓடுபாதையில் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த விளக்குகள் எவ்வாறான ஒரு வானிலை குழப்ப நிலையிலும் கூட விமானிகளுக்கு தெளிவாக தெரியக்கூடிய அந்த மஞ்சள் வர்ணத்திலான விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கு. ஆனாலும் அந்த நேரத்தில் அந்த ஓடுபாதையில் விளக்குகள் பொருத்த இயங்கவில்லை என்கின்ற அறிக்கை இருந்தது. அந்த அறிக்கையினை இந்த இரண்டு விமானிகளுமே படிக்கவில்லை என்பது அந்த அந்த நாளில் பேசப்பட்டது. அது ஒரு முதலாவது தவறாக இருந்தது. என்னன்னு சொன்னால் விமானிகள் வந்து அந்த விமான ஓடுபாதையை பற்றி நன்கு தெரிந்தவர்களாக தெளிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது முதலாவது விடயம். ஆஹ் மற்றது இந்த துணை விமானியாக தீபக் நாக்பாலுக்கு வெறும் நூற்றி எழுபத்தி ஒன்பது மணி நேரம் மட்டும்தான் பறக்கும் அனுபவம் இருந்திருக்கிறது. இருந்தபோதும் போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு விமானத்தின் துணை விமானியாக இருக்க அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பாருங்கள், ஒரு மிக மிக குறைந்த ஒரு மணி நேரம், மிக மிக குறைந்த மணி நேரம், அதாவது பயண பறக்கின்ற அனுபவத்தை பெற்ற அவர் வந்து ஒரு துணை விமானியாக இருப்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்ததும் ஒரு பிழையாக அந்த நாளில் சுட்டிக்காட்டப்பட்டது. தலைமை விமானியாக இருந்த தாலாயா என்பவர் வந்து அனுபவம் வாய்ந்தவர் என்றாலும் போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு என்பது வந்து அவருக்கு புதியதாக அந்த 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 நாளில் இருந்தது. போயிங் தெரியும் உங்களுக்கு, போயிங் விமானங்களில் நேற்று விமான விபத்திற்கு உள்ளானது வந்து போயிங் எண்ணூற்றி எண்பத்தி ஏழு என்கின்ற விமானம். இது போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு என்கின்ற விமானம். அதாவது இதற்கு என்ன வித்தியாசம் என்று சொல்லி சொன்னால், நேற்று நடந்த அந்த விமான விபத்தில், அந்த நேற்று நடந்த விபத்தில் சிக்கிய விமானத்தில் வந்து மூன்று ட்ரோகள் இருக்கும். அதாவது அந்த ஆசனங்கள் வந்து மூன்று வரிசையில் இருக்கும். நடுவிலே மூன்று ஆசனங்களை கொண்ட ஒரு வரிசை, அதே போல் இரண்டு பக்கங்களிலும் இரண்டு இரண்டு ஆசனங்களை கொண்ட வரிசை, அல்லது மூன்று ஆசனம் மூன்று மூன்று ஆசனங்களை கொண்ட வரிசையாக மூன்று வரிசைகள் இருக்கும். ஆனால் இந்த எழுநூற்றி அதாவது போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு என்று என்கின்ற இந்த விமானத்தில் வந்து இரண்டு பக்கங்களிலும் தான், அதாவது நடுவிலே சென்று வரக்கூடிய பாதை இருக்கும், இரண்டு பக்கங்களிலும் ஆசனங்கள் இருக்கும். அப்ப இந்த எழுநூற்றி முப்பத்தி ஏழு என்பது வந்து அந்த நாளில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு காலப்பகுதியில் அவருக்கு புதியதாக இருந்தது அந்த தலைமை விமானிக்கு. ஆகவே தீபக் நாக்பால் இன்னும் அனுபவம் வாய்ந்த விமானி விமானியுடன் தான் துணை விமானியாக இருந்திருக்க வேண்டும் என்பது வந்து விசாரணை ஆணையம் வந்து கருதியது. அப்ப இந்த இரண்டு விமானிகளுமே அந்த விமானத்தை இயக்குவதில் சறுக்கல் நிலையில் தான் இருந்திருக்கிறார்கள். ஒருவர் வந்து பார்த்தால் ஆக குறைந்த மணித்தியாலங்களை, அதாவது பரப்பு மணித்தியாலங்களை கொண்டிருக்கின்றார். அதே போல் அந்த விமானம் வந்து மற்ற தலைமை விமானிக்கு ஒரு புதிய விமானமாக இருந்திருக்கின்றது. ஆகவே இரண்டு விமானிகளுக்கும் இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருந்திருக்கிறது. அடுத்ததாக பார்க்கப்பட்டது என்ன என்னவென்று சொன்னால், இந்த Ahmedabad விமான நிலையத்தில் இரண்டாயிரம் மீட்டர் அளவுக்கு பார்க்க முடியும் என தகவல் தரப்பட்டிருந்தாலும் நிலைமை வேகமாக மாறி வந்தது. குறிப்பாக இந்த பனிமூட்டத்தால், நான் ஏற்கனவே கூறியது போல இந்த பனிமூட்டத்தால் பார்க்கக்கூடிய தொலைவு குறைந்து கொண்டே வந்தது. இந்த தகவல் விமானிக்கு அளிக்கப்படவில்லை என்பதும் வந்து தெரிய வந்தது. அதாவது இந்த பனிமூட்டம் அதிகமாக இருப்பதன் காரணமாக அந்த ஓடுபாதை தெரியவில்லை என்கிற விடயம் வந்து அந்த விமானிக்கு அந்த நேரம் சொல்லப்படவில்லை. அதை விட அந்த Ahmedabad விமான நிலையத்தில் திசை அறிய உதவுகின்ற கருவிகள் சரியாக வேலை செய்யவில்லை என்றும் அந்த விசாரணைகளில் கண்டறியப்பட்டது. ஓடுபாதையின் துவக்கத்தை க குறிக்கக்கூடிய வகையில் வேலை செய்ய வேண்டிய விளக்குகள் கூட அந்த நேரம் எரியவில்லை. இவற்றையெல்லாம் தாண்டியும் விமானம் சரியாக தரையிறங்க தரையிறங்கியிருக்க முடியும்.
ஆனாலும் மேலும் சில தவறுகள் கூட அந்த நேரம் நடந்திருக்கின்றது. அதாவது துணை விமானியான தீபக் என்ன செய்கிறார் சொன்னால், இந்த விமானம் பறக்கும் உயரத்தை குறிப்பிட்ட இடைவெளியில் சொல்லிக்கொண்டே வர வேண்டும். அவர் அதை செய்யவில்லை. இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருந்தது. இதனால் ஓடுபாதை தெரியாத போதிலும் விமானம் ஐநூறு அடிக்கு கீழே பறக்க ஆரம்பித்திருந்தது. இதனை இந்த இரண்டு பேருமே கவனத்தில் கொள்ளவில்லை. மேலும் ஓடுபாதை தெரியாத போதிலும் விமானத்தின் சக்கரங்கள் கீழே இறங்கியிருக்கின்றன. இந்த தவறுகள் எல்லாம் சேர்ந்து அந்த கோரமான விபத்தினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அளவில் ஏற்பட்டு இருந்தன. ஆகவே இந்த விமானிகளின் சில தவறுகளும் Ahmedabad விமான நிலையத்தில் இருந்த மோசமான காலநிலை குறித்த தகவல்களும் வந்து விமானிகளுக்கு தெரியப்படுத்தாததும் தான் இந்த விபத்துக்கு காரணம் என்று விசாரணை ஆணையம் முடிவுக்கு வந்தது. பாருங்கள், இவ்வாறான பல பிரச்சனைகள் வந்து அன்றைய காலத்தில் நடைபெற்ற அந்த விமான விபத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. நேற்று நடைபெற்ற அந்த விமான விபத்துக்கு கூட பல பல காரணங்கள் கூறப்படுகின்றன. முக்கியமாக நிபுணர்களால் கூறப்படுகின்றது, இந்த விமானத்தின் இரண்டு இறக்கைகளிலும் இருக்கக்கூடிய அந்த பிளாப்ஸ் என்கின்ற அந்த அந்த அமைப்பு தான் அமைப்பு சரியாக இயங்கவில்லை என்கின்ற ஒரு காரணம் வந்து இந்த நேற்றைய விமான விபத்துக்கு நிபுணர்களால் கூறப்படுகின்றது. அது சரியாக அது குறித்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தாலும் இன்றைய தினம் விமானத்தின் கருப்பு பெட்டி கைப்பற்றப்பட்டிருக்க கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. கருப்பு பெட்டி கைப்பற்றப்பட்டாலும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் எடுப்பதற்கு சில மணித்தியாலங்கள் தேவைப்படும். ஏன்னு சொன்னால் அவ்வளவு பாதுகாப்பாகத்தான் அந்த கருப்பு பெட்டி இருக்கும். ஆகவே அந்த தகவல்கள் எடுக்கப்பட்டதன் பின்னர் அந்த நேரத்தில் என்ன நடந்தது, விமானிகள் என்ன பேசிக்கொண்டார்கள், உண்மையில் விமானம் என்ன காரணத்தினால் இவ்வாறு அதாவது மேலெழுந்து ஒரு சில சில நொடிகளிலேயே விபத்து நடைபெற்றிருக்கிறது, உண்மையில் அங்கே என்ன நடந்தது என்பதை கூட நாங்கள் அந்த கருப்பு பட்டியில் வரக்கூடிய செய்திகளை வைத்து தான் நாங்கள் அடிப்படையாக பார்க்கலாம். நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த இந்த விமான விபத்திற்கு இங்கே குறிப்பிட்ட பல காரணங்கள் செல்வாக்கு செலுத்தியிருந்தன. ஆனால் நேற்று நடந்த விமான விபத்தில் முக்கியமாக இந்த காலநிலைக்கும் நேற்றைய விமான விபத்திற்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை என்று தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. என்று சொன்னால் வானம் தெளிவாக இருந்திருக்கிறது. ஆகவே ஒரு நல்ல வெயில் எரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் அந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே காலநிலைக்கும் நேற்றைய விமான விபத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆகவே இது ஒரு தொழில்நுட்ப கோளாறாக இருக்கலாம், அல்லது விமானிகளது தவறாக இருக்கலாம், அல்லது விமானத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பழுது காரணமாக கூட இருக்கலாம். இது தொடர்பாக வரக்கூடிய செய்திகளை அடிப்படையாக வைத்துதான் நாங்கள் அடுத்த கட்ட முடிவுகளுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இதில் முக்கியமாக பார்க்கக்கூடியது என்னன்னு சொன்னால், அந்த விமானத்தில் நேற்று விமானத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் லிட்டர்களுக்கு கிட்ட அந்த விமானத்தில் எரிபொருள் ஏற்றப்பட்டிருந்தது. இந்த அனைத்து எரிபொருளும் வந்து அந்த இடத்திலேயே விமானம் வெடி வெடித்து அவ்வாறு ஒரு பெரிய ஒரு தீப்பிழம்பு ஏற்பட்டு பல உயிர்கள் கருகி ஆஹ் இறப்பதற்கு கூட அது ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. விமானத்தில் பயணித்தவர்களை விட ஆஹ் அவர்களையும் தாண்டி அந்த இடத்திலிருந்து அந்த மருத்துவக் கல்லூரி விடுதியில் தங்கியிருந்த பலரும் கூட அந்த சம்பவத்தில் இறந்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு பிரச்சனையினை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. சர்வதேசத்தையே உலுக்கி இருக்கின்றது இந்த சம்பவம். அந்த சம்பவம் தொடர்பான தொடர் தகவல்களை நாங்கள் உங்களுக்காக தருவதற்கு காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் எமது சேனலோடு புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.